நமது குழுவின் சார்பில் வருகின்ற 16ஆம் தேதி எம்பெருமான் நம்பி ஆரூரர் அருளி செய்த ஏழாம் திருமுறை நூலானது அருட்குருநாதர் ஐயா அம்மா அவர்களால் வெளியீடு செய்வதற்காக எல்லா முயற்சிகளும் செய்து கொண்டிருக்கின்றோம். திருச்சிராப்பள்ளியில் வச்சு இந்த நூல் வெளியீட்டு விழாவானது நடைபெறும். அங்கே ஏற்கனவே ஒரு விழா நடக்குது. அந்த விழாவில் அடியன் ஒரு நம்ம குழு சார்பில் ஒரு விண்ணப்பம் வச்சுருக்கோம். ஐயா அந்த நூலை வந்து தயவுசெய்து நீங்கள் வெளியீடு பண்ணணும். ஏன் அப்படின்னா நம்ம குழுவினுடைய முதல் நூலே ஏழாம் திருமுறை தான். அதுவும் ஐயா அவங்க வெளியீடு செஞ்சு வாழ்த்துனாங்க. அவங்களுடைய வாழ்த்து என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11 திருமுறைகளை நம்ம வெளியீடு செஞ்சுருக்கிறோம். அது வந்து முழு முழு மொத்த புண்ணியமும் அவங்கள மட்டும்தான் சாரும். ஏன்னா அவங்க சொன்னாங்க, சுடலை இது மாதிரி பண்ணுப்பா, ஒரே இந்த திருமுறை ஏழாம் திருமுறையோட நிப்பாட்டாதன்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட 2 பஸ்ஸில் நம்ம போயிருந்தோம். 2021 ஜனவரி 2ஆம் தேதி. அவங்க அருள் அந்த அந்த அவங்க சொன்ன அந்த வார்த்தை இன்னைக்கு வரைக்கும் நம்மளை இயக்க வச்சு கொண்டு இருக்குது. 11 திருமுறை இல்லாமல் நிறைய செஞ்சிருக்கோம். கிட்டத்தட்ட இப்போ நம்ம ஒரு பெரிய ஒரு திருமுறை திருமடம் அமைக்கிற அளவுக்கு வந்திருக்கு அப்படின்னா சத்தியமா சொல்லுதான் அவங்களுடைய ஆசீர்வாதம் மட்டும்தான், வேற எதுவுமே கிடையாது. வேற எல்லாரும் பணம் கொடுத்தா எல்லாம் உதவி பண்ணா தொண்டு செஞ்சோங்கிறதுலாம் இருந்தா கூட அந்த குருநாதருடைய அருள் இல்லாம நம்மளால எதுவுமே செய்ய முடியாது. நான் வந்து முழுமையா நம்பினேன். நான் சாமியை கூட சத்தியமா நம்பல, சத்தியமா சொல்றேன். குருநாதர் இருக்காரு, எனக்கு அருள் பண்ணுவார், அவ்வளவுதான். நான் இன்னைக்கு வரைக்கும் அதான் நினைக்கிறேன். குருநாதர்கிட்ட வேண்டணும், நம்ம குருநாதருக்கு உண்மையா இருக்கணும். குருநாதர்கிட்ட போய் நம்ம நடிச்சோம்னா அது பெரிய பாவ செயல். அதனால நான் அவரை அவ்வளவு முழுமையா நம்பினேன். அவங்க இன்னைக்கு வரைக்கும் நமக்கு அருள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எந்த செயலை அவங்க எதுவுமே அவங்க கிட்ட சொல்லிட்டு தான் செய்யறோம். இன்னைக்கு வரைக்கும் அது வெற்றியை தான் கொடுத்துச்சு. நம்மளால முடியாதுங்கிற செயல் எதுவுமே இல்லை. ஏன் அப்படின்னா சாமி அருள், குருநாதருடைய அருள். குருநாதருடைய அருள் இருந்துச்சுன்னா சாமியால கூட ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா குருநாதருக்கு அவ்வளவு ஆற்றல் இருக்கும். அதனால ஐயாவுடைய அவங்க ஆசீர்வாதம் பண்ணதுனால நம்ம குழு ஏகப்பட்டவர் எங்கெங்கிருந்தெல்லாமோ எனக்கு புத்தகம். நேற்று கூட முந்தா நாள் காலையில திருப்பரங்குன்றத்து ஓதுவாமூர்த்தி ஐயா உங்களுடைய நூல் பார்த்தேன், ரொம்ப அற்புதமா இருக்கு, எனக்கு என்னென்ன நூல் இருக்கோ அவ்வளோத்தையும் கொடுங்க அப்படின்னாங்க. இல்லையா, பெரிய புராணம் திருவாரூர் பெரிய புராணம் மட்டும்தாங்க இருக்குது, சுந்தர தேவாரம் வெளியீடு பண்ண போறோம் கூடிய விரைவில், அதையும் நாங்கள் கொடுத்துக்கிறோமையான்னு சொன்னோம். அது மாதிரி புத்தகத்தை வாங்கிட்டு போயிட்டு பார்த்துட்டு ரொம்ப அற்புதமா இருக்குன்னு சொன்னாங்க. நேற்று ராயப்பேட்டையிலேருந்து ஒரு ஓதுவார் பெண் அடியார், அவங்க ஃபோன் பண்ணி ஐயா எனக்கு ஒரு எல்லாமே செட்டு கொடுங்க, உங்க புத்தகத்தை பார்த்தேன், பெரிய எழுத்துல இருக்கு, ரொம்ப படிக்கிறதுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கு, என்கிட்ட 12 செட் 12 திருமுறை ஒரு செட்டு இருக்கு, நான் பூஜை தான் பண்றேன், எடுத்து படிக்கிற மாதிரி அதுல இல்லை, அதனால உங்க நூலை தயவு செய்து எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இது வந்து நான் உதாரணத்துக்கு சொல்றேன். இதை மாதிரி பல பேர் வந்து கேட்குறாங்க.
ஏன் அப்படி நம்ம கேட்கறாங்கன்னா, நம்ம செஞ்ச தொண்டு அப்படி. தொண்டு நம்ம யாருக்கும் எந்த ஒரு பிரதிபலன் கருதாம நம்ம முதல்ல ஃப்ரீயா தான் கொடுத்தோம். முதல்ல ஃப்ரீயா தான் கொடுத்தோம். அதுல சண்டை போடுறது, எனக்கு 5 கொடு 10 கொடுனாங்க, மரியாதை இல்லாம போயிடுது. சரி, இப்பவுமே நம்ம இந்த 600 ரூபா உள்ள மதிப்பு உள்ள புக்கை ஒரு 300 ரூபாய்க்கு தான் நம்ம கொடுத்தோம். இப்போ நம்ம போட போறோம் பாருங்க புத்தகத்தை, இதுவே கிட்டத்தட்ட 300 ரூபா வருது இந்த மதிப்பு பார்த்தீங்கன்னா. இப்போ அப்புறம் கூலி மட்டுமே 200 ரூபா, கூலி மட்டும் 200 ரூபா வருது. இது இல்லாம நான் ஒர்க் பண்ண அடியன் ஒர்க் பண்ணியிருக்கேன். நம்ம தர்மேந்திர ஐயா அவர்களும் நல்ல அற்புதமான வேலை செஞ்சிருக்காரு. 32 படம் பக்கத்துல அந்த கலர் படத்தை போட்டு, நான் கூட சும்மா போட்டு விட்டுடுங்கன்னு தான் சொன்னேன். இப்போ மேலே மட்டும் ஒரு தலைப்பு மட்டும் கொடுத்துருங்க. ஆனா அவர் வந்து ஒரு அதுக்கு மட்டுமே 2-3 நாள் தனியா உட்காந்து டே அண்ட் நைட் வேலை பார்த்தார். உண்மையிலே தர்மேந்திராலாம் நம்ம குழுவுக்கு கிடைச்ச ஒரு பெரும் சொத்து, சத்தியமா சொல்றேன். யார் இந்த காலத்துல 5 பைசா வாங்காம செய்வாங்க, தொண்டு செய்வாங்களோ? பணத்தை கொடுத்தாலே அந்த நேரத்தை செஞ்சு தூக்கி போட்டு போயிடுவாங்க. அவர் அப்படி இல்லை. நான் கொஞ்சம் சரி அவரை கஷ்டப்படுத்த கூடாதுன்னு வேணான்னு சொன்னா கூட அப்படிலாம் கிடையாது, ப்ராப்பரா போனோம் அப்படின்னு அவ்வளோ அற்புதமா 32 பக்கமும் ரொம்ப அற்புதமா வந்துச்சு. திருப்பியும் போய் பிரிண்டிங்ல போய் கொடுத்தாச்சு, பிரிண்ட் அவுட்டு எடுத்தாச்சு, பார்த்தா மறுபடியும் சரியில்லை, மறுபடியும் அந்த படம் வந்து கிளாரிட்டி வரல. அப்புறம் திரும்பி அவர்கிட்ட சொன்னேன், இல்லையா மறுபடியும் ஓப்பன் பண்ணி பார்த்தா அங்கேருந்து அனுப்பும் போது சாஃப்ட்வேர்ல ப்ராப்ளம் ஆகி போச்சு. அப்போ அந்த மறுபடியும் அதுக்கு உட்காந்து ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து திருப்பியும், அதனால புக்கு நேற்று வர வேண்டிய புக்கு நம்ம கொஞ்சம் டிலே ஆகி போச்சு. இப்போ அவர் 2 நாள் கழிச்சு தரேன் அப்படின்னு இருக்காரு. எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த உண்மையாக தொண்டு செஞ்சதுனால அந்த புத்தகம் வெளியில போய் எல்லாருக்கும் பயன் பெறுது. எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, நீங்க எந்த அளவுக்கு நீங்க தொண்டு செய்றீங்களோ அதனுடைய பலன் எல்லாருக்கும் உண்டு. அதுக்கு தான் சொல்ல வரேன். இப்போ நாங்க நம்ம புக்கு போட நம்மளால என்ன வேலை முடியுமோ அதை செய்யலாம், உங்களால என்ன செய்ய முடியுமோ அதை நீங்க செய்யலாம். யார்கிட்டையும் நம்ம கட்டாயமா எந்த இதுவும் இது பண்றது கிடையாது. முடிஞ்சா வாங்க, தொண்டு செய்யுங்க. தோத்திரம் மட்டும் தயவு செய்து பண்ணாதீங்கன்னு தான் கேட்டுக்கிறோம். அதுவும் வரும், அது ஒண்ணு. ஏன்னா சிவபெருமானுக்கே எதிரிகள் இருந்தாங்களே இல்லையா? முப்புறத்து அவங்க வந்து சுவாமியவே எதிர்த்து நின்னாங்க. சாமிக்கே எதிரி இருக்கும்போது நமக்கு வராதா என்ன? பொறாம வரதான் செய்யும், எல்லாம் வரதான் செய்யும். நம்ம அதை கண்டுக்கிட கூடாத, தாண்டி தான் போகணும். தொண்டு செஞ்சாதான் திட்டுவான், வீட்டில் இருந்தா ஒருத்தனை ஒன்றும் கேட்க மாட்டான். அதனால சரி நீ என்ன வேணா சொல்லுப்பா ரைட்டு அப்படின்னு விடணும். அந்த பக்குவம் வரும். எனக்கும் பக்குவம் கம்மியாக தான் இருக்கு. நான் உண்மையிலே சத்தியமா சொல்றேன், எனக்கும் கோவம் வருது, எல்லாம் வருது. நம்மளும் மனுஷன் தானே இல்லையா? அப்புறம் ஒரு நாள் என்ன ஆகுது, நம்ம உட்காந்து நம்ம ரீகனை நம்ம இது பண்ண வேண்டியிருக்கு. திருப்பி திருப்பி ஆக நம்ம என்ன பிறப்பு நோக்கம் என்னது, நம்ம எதுக்கு வந்தோன்னு கொஞ்சம் உணரும் போது சரி ரைட்டு, மற்றதெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு நம்ம தொண்டுக்கு வரணும். அதனால தொண்டு செஞ்சீங்கன்னா சத்தியமா சுவாமி திருவடி உண்டு. நம்ம வந்து பிறருக்கு எந்த